அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாவேல் முருகன். நாங்கள் pumsperukkaranai Chithamur ஒன்றியம் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள். எங்கள் குழுவின் பெயர் ஜூபிட்டர். குழுவில் நான் வேல்முருகன், என்னுடைய நண்பர்கள் மோனிஷ், காவியஸ்ரீ, லட்சுமிரா மற்றும் தேசிகா இருக்கிறார்கள். இன்று நாங்கள் கோக், பெப்சி போன்ற ஜூஸ்களுக்கு பதிலாக செம்பருத்தி ஜூஸ் என்ற எங்கள் புதுமையான திட்டத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம்.
எங்கள் ஊரில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தினமும் கோக், பெப்சி, ஃபேண்டா, ஸ்ப்ரைட் போன்ற கார்பனேட் பானங்களை அதிக அளவில் அருந்துகிறார்கள். இவை கூல் மற்றும் ட்ரெண்ட்லி என்று தோன்றினாலும் உண்மையில் அவை உடலுக்கு எந்த நன்மையும் தருவதில்லை. இதனால் அடிக்கடி மாணவர்களுக்கு வயிற்று வலி ஏற்படுகிறது. இந்த பானங்களில் அதிக அளவு சர்க்கரை, கெமிக்கல் மற்றும் கார்பனேஷன் உள்ளது. இது நீண்ட காலத்தில் அதிக எடை, ஒபிசிட்டி, சர்க்கரை நோய் மற்றும் பற்கள், எலும்புகளில் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த பானங்களில் ஜீரோ நியூட்ரிஷன் அளவு தான் உள்ளது. அதாவது எந்த வைட்டமின்களும் மினரல்களும் இல்லை. இதனால் நம்முடைய உடல் தண்ணீருக்கு பதிலாக நச்சு கலந்த பானங்களை ஏற்றுக்கொள்கிறது.
என் பெயர் ஜே கவிஸ்ரீ. நான் தீர்வு கூற வந்துள்ளேன். எங்கள் தீர்வு செம்பருத்தி ஜூஸ். செம்பருத்தி செடி எங்கள் ஊரில் பெரும்பாலும் அனைத்து வீடுகளிலும் உள்ளது. செம்பருத்தி மலர் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் இயற்கை அம்சங்கள் உள்ளது. இது உடலுக்கு குளிர்ச்சி அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் எந்த ஒரு கெமிக்கல் ஏஜென்ட், கலரிங் தேவையில்லை. இயற்கையான, சுவையான மற்றும் ஆரோக்கியமான பானம் இதுவே. அதுவே எங்கள் செம்பருத்தி ஜூஸ். இப்போது இதனை எப்படி தயாரிக்கின்றோம் என்பதை என் நண்பர் லக்ஷ்மிரா கூறப்போகிறார்.
என் பெயர் லக்ஷ்மிரா. தயாரிப்பு மற்றும் செயல்முறை. நாங்கள் செம்பருத்தி மலரை சுத்தமாக கழுவி உலர்த்தி அதை அதனுடன் எலுமிச்சை சாறு, பனங்கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து இயற்கையான சுவையில் தருகிறோம். இதை இரண்டு வகையில் வழங்கலாம். 1, ready to drink bottle juice. 2, instant hibiscus drink mix powder. இப்பொழுது எங்கள் எதிர்கால திட்டங்கள் மற்றும் இலக்கை என் நண்பர் தேசிகா கூறப்போகிறார்.
என் பெயர் தேசிகா. எதிர்கால திட்டம் என்பது எங்கள் அடுத்த இலக்கு செம்பருத்தி ஜூஸை வணிக ரீதியாக அறிமுகப்படுத்தி பள்ளிகள், கல்லூரி, கேண்டீன்களில் கோக், பெப்சிக்கு மாற்றாக வழங்குவது. இதன் மூலம் ஆரோக்கியமான இந்தியா உருவாகும். மேக் இன் இந்தியா நோக்கங்கள். லோக்கல் ஃபார்மர்ஸ் மூலம் செம்பருத்தி மலர்களை பெற்றுக்கொண்டு உமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் மூலம் தயாரிப்பை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளோம். இது ஒரு பானம் மட்டுமல்ல, ஒரு ஆரோக்கியமான மாற்றம். நன்றி.